Tiruppur மாவட்டம் குண்டடம் பகுதியைச் சேர்ந்த வெங்காய வியாபாரியிடம் இருந்து நூதன முறையில் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சின்ன வெங்காயத்தை கொள்ளையடிக்க முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாலுசாமி என்ற வெங்காய வியாபாரி தூத்துக்குடிக்கு சின்ன வெங்காயம் லோடு அனுப்ப வாகனம் பார்த்துள்ளார். அப்போது தூத்துக்குடியைச் சேர்ந்த இருவர் பாலுசாமியை தொடர்பு கொண்டு லோடு எடுத்துள்ளனர். ஆனால் வாகனம் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லாததால் சந்தேகமடைந்த பாலுசாமி குண்டடம் போலீசில் புகார் அளித்தார். விசாரணையில் நூதன முறையில் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவர ஜெபக்குமார் மற்றும் சரவணகுமார் என்ற இருவரை கைது செய்த போலீசார் வாகனம் மற்றும் வெங்காயத்தை பறிமுதல் செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலையில் பைக் திருட்டு தொடர்பாக ஊர்காவல் படை வீரரை போலீசார் கைது செய்தனர். நச்சலூர் கிராமத்தைச் சேர்ந்த பழனிசாமி என்பவரின் பைக் காணாமல் போய்விட்ட நிலையில் அந்த பைக்கை வேறு ஒருவர் ஓட்டி வந்ததைக் கண்டு விசாரித்தார். அப்போது ஆலத்தூரைச் சேர்ந்த வாகனங்களை வாங்கி விற்கும் பாஸ்கரன் என்பவரிடம் அந்த பைக்கை வாங்கியதாக கூறினார். இது தொடர்பாக பாஸ்கரனிடம் விசாரித்த போது புரசம்பட்டியைச் சேர்ந்த ஊர்காவல் படை வீரர் மணிகண்டன் என்பவர் மூலம் அந்த பைக் வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து பொதுமக்கள் உதவியுடன் அவரை போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.